வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் முக்கியமான கோரிக்கையை பற்றி பார்க்க போகிறோம். நாகப்பட்டினம் மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வேளாங்கண்ணி அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஆலயமாக பார்க்கப்படுகிறது. இந்த பகுதிக்கு பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மக்கள் வந்து செல்கிறார்கள் தினசரி. அந்த வகையில் நாகர்கோவில், கன்னியாகுமரி அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள் அதிகமான பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக ட்ரெயின் அப்படிங்கிறது இல்லை. எப்பயாவது சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிறது இயக்கப்படும் அந்த பண்டிகை காலத்தில் மட்டும். மற்ற நாட்களில் வேளாங்கண்ணிக்கு கன்னியாகுமரி, நாகர்கோவில் இந்த பகுதி மக்கள் போகணும் அப்படின்னா ஒன்று அவங்க திருச்சி வரணும், திருச்சியில் இருந்து மற்றொரு ட்ரெயினில் வேளாங்கண்ணி போகணும். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு ட்ரெயினில் நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த பகுதிக்கு வந்து வேறு ஒரு ட்ரெயினில் போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது தான் இது நாள் வரைக்குமே இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் கோரிக்கை என்ன அப்படின்னா தினசரி கன்னியாகுமரியில் இருந்து வேளாங்கண்ணிக்கு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும், ஒரு ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. கன்னியாகுமரியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது நாகர்கோவில், திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி வழியாக போகிறது ஒரு ரூட் இருக்குது. ஆனால் இதை விடவும் ஷார்ட்டஸ்ட் ரூட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விருதுநகர் வந்து விருதுநகர்லேருந்து அருப்புக்கோட்டை, அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, அதிராமப்பட்டினம், திருவாரூர் போய் திருவாரூர்லேருந்து வேளாங்கண்ணிக்கு போகிறது தான் ஷார்ட்டஸ்ட் ரூட்டாக இருக்கும். இந்த ரயில் இயக்கப்படும் பட்சத்தில் எந்த ரூட்டில் இயக்குனாலுமே அது வரவேற்கத்தக்கது தான். மதுரை வழியாக இயக்குனா மதுரையிலிருந்து போகிறவங்க அதை பயன்படுத்த போகிறாங்க. ஆனால் இந்த திருவாரூர் பகுதி, பட்டுக்கோட்டை இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களும் பயனடையணும் அப்படின்னா இந்த ரயிலை அந்த ரூட்டில் இயக்குனா நல்லா இருக்கும். நிச்சயமாக அது ஒரு நல்ல கனெக்டிங்காகவும் இருக்கும். ரயில்வே நிர்வாகம் மனசு வச்சா இது நடைமுறைக்கு வரும். அதிகப்படியான மக்கள் நிச்சயமாக பயன்படுத்துவார்கள். எப்போவுமே டிமாண்டாக ஓடக்கூடிய ரயிலாகவும் அந்த ரயில் அப்படிங்கிறது இருக்கும். இது என்னுடைய கோரிக்கை கிடையாதுங்க. அந்தந்த பகுதி மக்களை சந்தித்து அவர்களின் கோரிக்கை என்ன அப்படிங்கிறது கேட்டு தான் நம்ம வீடியோவில் தகவலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோமே தவிர ஏதோ நம்மளா அந்த தகவலை கொடுத்துடுறது கிடையாது. விரைவில் வருமா கன்னியாகுமரி வேளாங்கண்ணி ரயில்? எதிர்பார்த்து நாமும் காத்திருப்போம். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் அனைத்தும் நம்முடைய நண்பர்கள் அனைவரையும் சென்று சேர வேண்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள், ரயில்வே கோரிக்கைகள் எல்லாமே நம்ம சேனலில் அடுத்தடுத்து வர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு முக்கியமான தகவலோடு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.